இரு, நான் வசந்த் ப்ரோவுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
வேணாம் வேணாம் வேணாம்,
ஹலோ ப்ரோ, வாங்க ப்ரோ, டக்குன்னு வாங்க ப்ரோ. மாட்டிக்கிட்டோம் ப்ரோ, மாட்டிக்கிட்டோம் பண்ணுறாங்க.
இதுக்கு மேல நான் வரமாட்டேன், விட்டுருங்க.
வம்பு பண்றான்.
ஏன்டி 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 வம்பு பண்ணுறாங்க?
ஏய் ஏய் அந்த அதை யாரா அவன்? ஒரு நிமிஷம், ஏன் யாரா அவன் திறந்து பூச்சியே தெரியல. எப்போ பார்த்தாலும் கேமரா தூக்கிக்கிட்டு.
இவன் யாருங்க?
ஆ கேமராமேன் அவன்.
மாசு
இவனே ஒரு ஆகாவளி, இவனுக்கு ஒருத்தனா?
ஏய்
வசந்த் என்னை அடிச்சு காரை விட்டு துரத்துக்கிற காலை நொண்டி ஆக்கிட்டான், காலை நொண்டி ஆக்கிட்டான். விட மாட்டேன் நான் சும்மா. உன்னை எங்க இருந்தாலும் பழி வாங்காம விட மாட்டேன். என் வண்டி இங்க இங்க கிடக்குது. கேமரா வேணாம். டேய் கேமரா பண்ணிலாம் கேட்க மாட்டேடா. காலு வலிக்குது. டேய் கேமரா மேல முட்டா பயிலே, லூசு பயிலே, இவ்வளவு தூரம் அடிச்சு என்ன தும்புறத்துறாரு. கேமரா மட்டும் எடுத்துட்டு வரேன். ஒரு கேள்வி கேட்டியாடா நீ? நான் இவன் தானே அன்னைக்கு நண்டு பிடிக்கும் போது வசந்த் கூட வந்து பிரச்சனை பண்ணவன். அவன் தனியாக வந்துட்டு இருக்கான். அவனை தூக்கி போட்டு மிதிக்கலாம். ரெண்டு பேர் இருந்தால் தானே என்னை இது பண்ணுவான். அவன் பாரு தனியாக வந்துட்டு இருக்கான். தூக்கி அடிச்சு காட்டில் போட்டுருக்கோம்.
ஏ அவனுக்கு போடாந்தாண்டா.
நீ தானே அன்னைக்கு வந்து நண்டு பிடிக்கும் வந்து வசந்துக்கு என்னை வந்து என்னை சேர்த்து அடிச்சது. விட மாட்டேன், காட்டில் அடிச்சு தூக்கி போடுறேன். ஏய் கழுத்து, ஏய் கழுத்து,
இந்திர இந்திரா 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 இந்திரா.
ஏய்
இரு, நான் வசந்த் ப்ரோவுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஹலோ ப்ரோ, வாங்க ப்ரோ, டக்குன்னு வாங்க ப்ரோ. மாட்டிக்கிட்டோம் ப்ரோ, மாட்டிக்கிட்டோம் ப்ரோ. ஏன்ட்டே சண்டை பண்ணுறேன் ப்ரோ, வாங்க.
டேய் எதுக்குடா வந்த?
ஏய் இப்பதான் போடியே வைக்கல, அதுக்குள்ள எப்படி வந்த?
ஏய் இவருக்கு குரல் எங்க கேட்டாலும் எங்க இருந்தாலும் போய் பறந்து வந்துருவேன்டா. ஏய் எதுக்கு இங்க வந்த? இப்போ என்ன ப்ரோ பண்றான்?
வரமாட்டேன் விட்டுருக்க.
வம்பு பண்றானா?
இதுக்கு மேல இதுக்கு மேல
வம்பு பண்ணுறாங்க.
வம்பு பண்றானா?
நான் வரமாட்டேன் விட்டுருக்கேன்.
ஏன்டி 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 வம்பு பண்ணுறாங்க?
ஏய் ஏய் அந்த அதை யாரா அவன்? ஒரு நிமிஷம், ஏன் யாரா அவன் திறந்து பூச்சியே தெரியல. எப்போ பார்த்தாலும் கேமரா தூக்கிக்கிட்டு.
இவன் யாருங்க?
ஆ கேமராமேன் அவன்.
மாசு
இவனே ஒரு ஆகாவளி, இவனுக்கு ஒருத்தனா?
ஏய் ஆமா, நண்டு இந்த இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா நண்டுமே காலி. நண்டு முட்டை கூட இல்லை ப்ரோ, எல்லாத்தையும் பிடிச்சி போயிட்டான்.
எங்க ஆ
ஏய்
இவன் எங்க ஊருங்க? இங்க வந்து வந்து நம்மள ராவடி பண்ணிட்டு இருக்கிறான்.
தெரியாத பண்ணிட்டேன், உங்களுக்கு தெரியாது ப்ரோ.
என்னது தெரியாது?
ஒரு காலத்துல என் காதலை பூரா பிரிச்சு வச்சவன் நடுத்தெருவில் இருக்கிறதுக்கு காரணமே இவன் தான்.
என்ன
இவன் கூட நீங்க பழகாதீங்க, உங்களுக்கு கெடுத்துருவா, உங்களுக்கு கெடுத்துருவா,
டேய் நாயே எடுத்துருவான் மணி.
யாரை பார்த்து என்ன வருது? யாரை பார்த்து என்ன வருது சொல்றேன்?
இப்போ ஆம்பளை கெடுக்கிற அளவுக்கு நான் மோசமாட்டேனாடா நானு.
உன்னை கெடுத்துருவான்.
என்ன வார்த்தை, என்ன என்ன வார்த்தைடா பேசுற? என்ன வார்த்தை? என் உயிர் நட்புடா அவர். அவரை பார்த்து நீ என்னடா சொல்ற?
பட வேட்டை விட்டுரு. நான் இதுக்கு மேல எதுவும் செய்யல.
என்னடா சொல்ற?
நான் போயிட விட்டுரு, வரமாட்டேன்.
ஆ, இந்த மாதிரி வம்பு இழுப்பியா?
நண்டு ஏதோ ஜோப்பில் வச்சிருக்கானே பாருங்க ப்ரோ.
இல்லை
அன்னைக்கு ஜோப்பில் தானே போட்டு போனான்.
ஆமா.
இல்லை இல்லை தூக்கி போட்டு. இல்லை இல்லை காலையில நண்டு தூக்கி போட்டு.
ஏய் காலையில் பிடிச்ச நண்டு ஜோப்பில் போட்டோம், எங்கடா போட்டேன்?
இல்லை வண்டி சாவி தாங்குது
இல்லைங்க.
நண்டுங்க நண்டு காலைல பிடிச்ச நண்டுங்க
வண்டிக்கு.
ஏங்க நம்மகிட்டே வம்பு பண்றோம், வண்டியை தூக்கிடலாம்.
கொடுங்க. தண்ணிக்குள்ள போட்டோம், எடுத்துக்க. முடிஞ்சா எடுத்துக்க. தண்ணிக்குள்ள போயிடுச்சு.
போடா.
போ, ஓடுற தண்ணி போ.
உங்க ரெண்டு பேரும் சும்மா விட மாட்டேன்.
என்ன பண்ணுவேன்?
என்னடா பண்ணுவ?
இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா பேசுறதுக்கு வந்தேன், விடுங்க.
ஆமா, முதல்ல நான் அந்த ஊருக்குள்ள ஒன்று வர சொல்ல வரக்கூடாதுன்னு சொன்னேன், எதுக்கு வரீங்க ப்ரோ?
இல்லை வரல வரல, நான் இல்லை, அது நான் இல்லை, விட்டுருங்க.
அந்த அரளி செடி இருக்குல்ல, அரளி விதை, அது கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டு வாங்க போங்க.
ஆ இந்தா.
வரல அரளி விதையா
நீங்க எடுத்து வாங்க ப்ரோ. டேய் டேய் இல்லடா, நீங்க அந்த டக்குனு எடுத்து வாங்க. டேய் டேய் இல்லடா இல்லடா டேய் இங்க வா.
வேணாம்.